தமிழ்நாட்டில் இனத்தால், மதத்தால், மொழியால் பிரிவினையை உருவாக்க பாஜக திட்டமிட்டு செயல்பட்டு வருவதாகவும், இதுபோன்ற பிரிவினைவாத சக்திகளை முதல்வர் ஸ்டாலின் இரும்பு கரம் கொண்டு அடக்குவார் என்றும், எல் முருகன் வேலோடு சுற்றினார், ஒன்றும் நடக்கவில்லை. திருப்பரங்குன்றத்தில் முருகனை வைத்து ஆடிப் பார்க்கிறார்கள், ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் முருகன் முதல்வரோடு இருக்கிறார் என்று அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்திருக்கிறார்.
பாரதிய ஜனதா திட்டமிட்டு இனத்தால், மதத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இந்தியாவினுடைய இரும்பு மனிதன் என்று போற்றப்படுகின்ற வல்லபாய் பட்டேலினுடைய உறுதியும் நெஞ்சுரமும் கொண்ட திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் எங்கள் முதல்வர் இருக்கின்ற வரையில் இந்த பிரிவினைவாதத்திற்கு இடம் தரமாட்டார் என்பது சீமான் அண்ணன் அவர்களுக்கும் தெரியும். அரசியலுக்காக, பேட்டிக்காக, அரசியல் களத்திற்காக திமுகவையும் இதில் இணைத்துக் கொள்கிறார். திமுகவை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்றோம். இனத்தால், மொழியால், மதத்தால் தமிழக மக்களை பிளவுபடுத்த எந்த சக்தி ஊடுருவினாலும் நான் ஏற்கனவே சொன்னது போல் இரும்பு கரம் கொண்டு மாண்புமிகு முதல்வர்கள் அடக்குவார்கள். எந்த பர்டிகுலர் விவகாரம்? ஒன்றையும் ஒழிக்காது, ஒன்றையும் ஒழிக்காது. ஏற்கனவே முருகன் வேலோடு சுற்றி சுற்றி பார்த்தாரு அண்ணன் எல் முருகன். என்ன ரிசல்ட் கிடைச்சது? இந்த ஆட்சியில் நடந்த போல் எந்த ஆட்சியிலும் நடக்கவில்லை. திருச்செந்தூரை போய் உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பழனி முருகன் திருக்கோயிலை போய் உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். திருப்பரங்குன்றம் குடமுழுக்கை போய் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த ஆட்சியில் அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு நடந்தது? 27 நாட்டை சார்ந்த முருக பக்தர்கள் பங்கேற்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் 2 நாள் மாநாடு நடைபெற்றது. இந்த வரலாற்று சிறப்பு முருகன் புகழுக்கு புகழ் சேர்த்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி. நான் ஏற்கனவே சொன்னபோது கூட சொன்னேன், கந்த சஷ்டியில் ஒவ்வொரு முருகர் திருக்கோயிலிலும் 108 அரசு கலைக்கல்லூரியை சார்ந்த மாணவ செல்வங்கள், HRNC கல்லூரியிலே படிக்கின்ற, பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு கந்த சஷ்டியினுடைய வகுப்புகளை நடத்தி அவர்களையே முருகன் புகழை பாட வைத்த ஆட்சி இந்த ஆட்சி. முருகன் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி என்பதை முருகர் நன்றாக அறிந்திருக்கின்றார், உணர்ந்திருக்கின்றார், தெரிந்திருக்கின்றார். ஆகவே முருகர் கடல் எங்கள் முதல்வரோடு கைகோர்த்து கொண்டிருக்கின்றார். எந்த சக்தியாலும் முருகரை எங்களிடமிருந்து பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது.